திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல தேவாரத்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகமாக நாம் பல பதிகங்களை பயிற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம பயிற்சி பண்ண போறது மூன்றாம் திருமுறையில் இருந்து Thirugnanasambandar பெருமான் அருளிய திருப்பஞ்சாக்கர பதிகம் என்னும் பெயர் பெற்ற துஞ்சலும் துஞ்சல் இலாத போழ்தினும் என்கின்ற அற்புதமான பதிகத்தை நாம் பயிற்சி பண்ண போகின்றோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த புதிய பதிகங்களோட நம்ம பல பதிகங்களை பயிற்சி பண்ணலாம். இப்போ இந்த பதிகத்தை பற்றி ஒரு சிறு குறிப்பை பார்த்துவிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு ஸ்டான்ஸாக்கும் உரிய பொருளை நம்ம பார்க்கலாம். மந்திரம் எல்லாம் தோன்றுவதற்கு காரணம் பெருமானின் திரு ஐந்தெழுத்து என்று வேதியர்களுக்கு உணர்த்திய சம்பந்தர் மூன்று பொழுதிலும் ஓதுவதற்கு உரிய மந்திரம் திரு ஐந்தெழுத்தே என்று உணர்த்தும் முகமாக அஞ்செழுத்தின் திருப்பதிகம் அருளினார் என்று சேக்கிழார் குறிப்பிடும் பெரிய புராண பாடல்களும் அஞ்செழுத்துமே என்று முடிக்கும் பெற்று பஞ்சாக்கர மந்திரத்தின் பெருமையை உணர்த்துகின்றன. இந்த பதிகம் சீர்காழி தலத்திலே அருளப்பட்டது. இந்த பதிகத்தினை ஓதும் பாக்கியம் பெற்றவர்கள்தான் ஆயுள் முழுவதும் எந்தவித குறையும் இன்றி வாழ்வதற்கு ஓத வேண்டிய பதிகம். இந்த பாடலில் உறங்கும் சமயத்திலும் இறைவனை மனம் கசிந்து உருகி நினைக்க வேண்டும் என்று Thirugnanasambandar கூறுகின்றார். அந்த பழக்கத்தில் ஊறிய ஆன்மா உறங்கும் போதும் மனம் இறைவனை நினைக்கும் என்று அற்புதமாக கூறுகின்றார். அவ்வாறு நினைக்கும் மனத்தினை அழைத்து சென்று செல்ல ஒண்ணா என்று Thirugnanasambandar இந்த பாடலில் அற்புதமாக விளக்கியுள்ளார். என்றால் இந்த பதிகத்தை உறங்கும் போதும் மனம் இறைவனை நினைக்கும் நிலைக்கு நம் மனத்தினை அழைத்து செல்லும் என்று கூறுகின்றார். முதலாவது பாடலுக்குரிய பொருள்: தூங்கும் பொழுதும் விழித்திருக்கும் பொழுதும் மனம் கசிந்து உருகி நாள்தோறும் திரு ஐந்தெழுத்தை நினைத்து போற்றுங்கள். பல வழிகளில் திரிந்து செல்லும் தன்மை உடைய மனத்தை அவ்வாறு செல்ல விடாமல் தடுத்து ஒருமுகப்படுத்தி இறைவனையே நினைத்து அவன் திருவடிகளை வாழ்த்தி போற்றிய மார்க்கண்டேயரின் உயிரை அவருக்கு விதிக்கப்பட்ட வாழ்நாள் இறுதியில் கவர வந்த கூற்றுவனை உதைத்து அழித்தன இந்த ஐந்தெழுத்தே, திரு ஐந்தெழுத்தே என்று கூறுகின்றார்.
இரண்டாவது பாடலுக்குரிய பொருள், மந்திரங்களாகவும் நான்கு வேதங்களாகவும் ஆகி தேவர்களுடைய சிந்தையுள்ளும் நின்று அவர்களை ஆட்கொண்டு நன்னெறி பயப்பது திருவைந்தெழுத்தே ஆகும். செந்நிற அழல் ஓம்பி செம்மை நெறியில் நிற்கும் வேதியர்க்கும் காலை நண்பகல் மாலை என்ற மூன்று சந்தியா காலங்களிலும் ஜெபிக்க வேண்டிய மந்திரம் திரு ஐந்தெழுத்தே ஆகும். மூன்றாவது பாடலுக்குரிய பொருள், உடம்பில் பிராணாயாமத்தால் உயிர்ப்பு சக்தியை ஒடுக்கி ஞான விளக்கம் பெறச் செய்த அறிவை பெறும் வாயில்களால் நல்ல மெய்யறிவை நாடி இறைவனை போற்றுவார்கட்கு அறியாமையால் வரும் துன்பங்களை கெடுப்பன திரு ஐந்தெழுத்தே ஆகும் என்று கூறுகின்றார். நான்காவது பாடலுக்குரிய பொருள், புண்ணியர் பாவிகள் என்ற பாகுபாடு இன்றி விரும்பி ஜெபிப்பவர்கள் யாவரேயாயினும் அவர்களுடைய மலங்களை நீக்கி சிவமுக்தி காட்டும் ஆற்றல் உடையன திரு ஐந்தெழுத்தே ஆகும். யமதூதர்கள் வந்து உயிரை கொண்டு செல்லும் காலத்தும் மரணத் தருவாயில் ஏற்படக்கூடிய துன்பத்தை போக்குவனவும் திரு ஐந்தெழுத்தே ஆகும். ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள், வலிய மன்மதனின் அம்பானது தேன் துளிர்க்கும் தாமரை, அசோகு, மா, முல்லை, கருங்குவளை என்ற ஐந்து மலர்கள் இவ்வுலகிலுள்ள பூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்தாகும். சோலைகள் அரிச்சந்தனம், கற்பகம், சந்தானம், பாரிஜாதம், மந்தாரம் என ஐந்தாகும். பாம்பின் படம் ஐந்து ஆகும். செபிப்போருடைய கைவிரல்கள் ஐந்தாகும். இவ்வாறு ஐவகையாக காணப்படும் யாவற்றுக்கும் ஒப்ப மந்திரமும் திரு ஐந்தெழுத்தே ஆகும் என்று கூறுகின்றார். ஆறாவது பாடலுக்குரிய பொருள், தும்மல் இருமல் தொடர்ந்து வந்த பொழுதும் கொடிய நரகத் துன்பத்தை அனுபவிக்க நேரும் பொழுதும் முற்பிறப்புகளில் செய்த வினை இப்பிறவியில் வந்து வருத்தும் பொழுதும் இப்பிறவியில் நாள்தோறும் ஓதி வந்ததன் பயனால் மறுபிறவியிலும் வந்த துணையாவது திரு வைந்தெழுத்தே ஆகும். ஏழாவது பாடலுக்குரிய பொருள், இறப்பு பிறப்பு இவற்றை அறுத்து இத்திருமந்திரத்தை பாராட்டி செபிப்பவர்களின் துன்பங்களை நீக்குவன, தினம்தோறும் செல்வங்கள் யாவும் கொடுப்பன, நிலை பெற்ற நடனத்தை ஆடும் சிவபெருமானின் மகிழ்வன திரு ஐந்தெழுத்தே ஆகும். எட்டாவது பாடலுக்குரிய பொருள், வண்டுகள் மொய்க்கின்ற கூந்தலை உடைய உமாதேவியால் செபிக்கப்படும் சிறப்புடையன திரு ஐந்தெழுத்தே ஆகும். முற்காலத்தில் ராவணன் திரு ஐந்தெழுத்து ஓதி உய்ந்தான். அடியார்கள் தங்கள் கடமையாக கொண்டு செபித்த அளவில் அவர்களுக்கு அண்டங்களை எல்லாம் அரசாளக் கொடுப்பன இவ்வைந்தெழுத்தே ஆகும். ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள், திருமாலும் பிரம்மனும் காண ஒண்ணாத சிறப்புடைய திருவடிகளின் பெருமையை நாள்தோறும் பலமுறை பேசி போற்றும் பக்தர்கட்கு ஆர்வமாக விளங்குவன திரு ஐந்தெழுத்தே ஆகும்.
புத்தர்களும் சமணர்களும் கூறும் 10வது பாடலுக்குரிய பொருள், புத்தர்களும் சமணர்களும் கூறும் பொய் வார்த்தைகளை மனத்திற்கொள்ளாத தெளிந்த சித்தத்தவர்களால் உறுதியுடன் ஓதப்படுவன திரு ஐந்தெழுத்தே ஆகும். சகல சக்திகளும் உடைய திருநீற்றை அணிபவரும் அணிபவர்களுடன் போர் புரிய பகைவர்களை எதிர்த்து அம்பு போல் பாய்ந்து அழிக்க வல்லன திரு ஐந்தெழுத்தே ஆகும். 11வது பாடலுக்குரிய பொருள், நன்னெறி கூட்டுவிக்கும் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன் நான்கு வேதங்களையும் கற்று வல்லவனாய் சீர்காழி மக்கள் தலைவனாய் மனத்தால் தியானித்து பாடிய கேடுகள் வராமல் தடுக்கும் திரு ஐந்தெழுத்தே ஆகும். இதன் பெருமைகளை எடுத்துரைக்கும் இம்மாலையின் 10 பாடல்களையும் ஓத வல்லவர்கள் தேவர்கள் ஆவார்கள் என்று மிகவும் அற்புதமாக திரு ஐந்தெழுத்தின் மகிமையை Thirugnanasambandar பெருமான் அற்புதமாக இந்த பதிகத்தில் விளக்கியுள்ளார். இப்பொழுது மூன்றாம் Thirumurai யில் இருந்து Thirugnanasambandar பெருமான் அருளிய திருப்பஞ்சாக்கர பதிகம் என்று புகழ்பெற்ற ThunjalumThunjal இலாத போழ்தினும் என்கின்ற அற்புதமான பதிகத்தை நாம் பயிற்சி பண்ண போகின்றோம். மிகவும் எளிதான அற்புதமான எந்த வயதினரும் பயிற்சி பண்ணக்கூடிய பதிகம்தான் இந்த பதிகமும். இந்த பதிகத்தின் உடைய பண் காந்தார பஞ்சமம், ராகம் கேதார கௌளை. ThunjalumThunjal இலாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகமற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. மந்திரனால் மறை ஆகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆழ்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கிடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே.
நல்லவர் தீயர் எனாது நச்சினர் செல்லல் கெட சிவமுத்தி காட்டுவர். கொல்லனமன் தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. கொங்கலர் வன்மதன் வாழி ஐந்தகத்து அங்குள பூதமும் அஞ்ச ஐம்பொழில் தங்கரவின் படம் அஞ்சு தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும் வெம்மை நரகம் விளைந்த போழ்தினும் இம்மை வினையடர்த்து எய்தும் போழ்தினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மண்ணு மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. வண்டமர் ஓதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின்னவர்க்கு அண்டமளிப்பன அஞ்செழுத்துமே. கார்வணன் நான் மோகன் காணுதற்கு ஓணா சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வணம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வணம் ஆவன அஞ்செழுத்துமே. புத்தர் சமன் கழுக்கையர் பொய் கொளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார் வினை பகைக்கு அத்திரம் ஆவன அஞ்செழுத்துமே.
நற்றமிழ் ஞான சம்பந்தன் நால்மறை கற்றவன் காழிய மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலை இறைந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நால்மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே உம்பராவரே. திருச்சிற்றம்பலம். மிகவும் அற்புதமான இந்த பதிகத்தை நாம் பயிற்சி செய்து இறையருள் பெறுவோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த புதிய புதிய பதிகங்களோடு நாம் பயிற்சி பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.